சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாகச் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென் றறிவோம்யாம். நினைத்தது மளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொருப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தன தனத்தம் திமித்திமி திமித்திந் தகுத்தகு தகுத்தங் தனபேரி தடுட்டுடு டுடுட்டென் எனத்துடி முழக்கும் தளத்துட நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் முடற்சங் கரித்தமலை முற்றும் சிரித்தெரி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. நினைத்தது மளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொருப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல்தாராய் தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. ஆ.